இந்த உலகத்துல பிறக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் மரணம்ங்கிறது நிச்சயம்.
ஆனா விதியையே மாத்தி எழுதி மரணமே இல்லாம பல யுகங்களா நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிற 7 பேர் யாரெல்லாம் தெரியுமா? அவங்க இப்போ எங்க இருக்காங்க? அவங்கள நம்மளால பார்க்க முடியுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. உங்களோட தலைவிதியையே மாத்துற ஒரு ரகசியம் இதுல இருக்கு. சிரஞ்சீவிகள், அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழ்பவர்கள். இவங்க இப்போவும் சூட்சும வடிவில இமயமலை குகைகளிலும் புனித தலங்களிலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 1. விசுவாசத்தின் சிகரம் அனுமன். 2. மகாபாரதத்தை எழுதிய வியாசர். 3. நியாயத்துக்காக அண்ணனையே எதிர்த்த விபீஷணன். 4. வில்வித்தை குருகிருபாச்சாரியார். 5வது கோபத்தின் வடிவம் பரசுராமர். 6வது தர்மவான் மகாபலி சக்கரவர்த்தி. 7வது செய்த பாவத்தால சாக முடியாம தவிக்கிற அஸ்வத்தாமன். இவங்க 7 பேரும் சப்த சிரஞ்சீவிகள். ஆனா இவங்களையும் தாண்டி 8வதா ஒருத்தர் இருக்கார். அவர்தான் மார்க்கண்டேயன். மத்தவங்க எல்லாம் வரத்தினால சிரஞ்சீவி ஆனாங்க. ஆனா மார்க்கண்டேயன் கதை வேற. அவரோட அப்பா மிருகண்டு மகரிஷிக்கு தெரியும் தன் பையனுக்கு 16 வயசுல மரணம் நிச்சயம்னு. ஆனா ஒரு அப்பாவால அதை ஏத்துக்க முடியுமா? மகனை காப்பாத்த ஒரு வழி கண்டுபிடிச்சார். மகனே, நீ யார பார்த்தாலும் தயங்காம அவங்க கால்ல விழுந்து ஆசிர்வாதம் வாங்குன்னு சொன்னார். மார்க்கண்டேயனும் சின்ன வயசுல இருந்தே கண்ணுல படுற எல்லா பெரியவங்க கால்லையும் விழுந்து கும்பிட்டான். ஒரு நாள் சப்தரிஷிகள் ஆசிரமத்துக்கு வராங்க. மார்க்கண்டேயன் அவங்க கால்ல விழ அவங்களுக்கும் வழக்கம் போல தீர்க்காயுஸ்மான் பவன்னு ஆசிர்வாதம் பண்ணிட்டாங்க. அப்புறம்தான் தெரியுது அவனுக்கு ஆயுள் முடிய போகுதுன்னு. சத்தியமே பேசுற ரிஷிகளோட வாக்கு பொய்க்க கூடாதுல்ல. விஷயம் பிரம்மா வரைக்கும் போச்சு. அவரும் தெரியாம ஆசிர்வாதம் பண்ணிட்டார். இப்போ விதியா இல்ல ரிஷிகளோட வாக்கா, எது ஜெயிக்க போகுதுன்னு தேவர்களே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. கடைசில அந்த நாளும் வந்தது. யமன் பாசக்கயிற்றை வீசினான். பயத்துல மார்க்கண்டேயன் ஓடிப்போய் ஒரு சிவலிங்கத்தை கட்டிப்பிடிச்சான். கயிறு மார்க்கண்டேயன் மேல மட்டும் விழல, சிவலிங்கத்து மேலையும் விழுந்தது. அவ்வளவுதான். என் பக்தனையா தொடுறன்னு கோபத்தோட லிங்கத்துக்குள்ள இருந்து வெடிச்சு கிளம்பினார் சிவன். காலனையே யமன காலால் எட்டி உரைச்சார். இவன் இனிமேல் என்றும் 16 வயசோட சிரஞ்சீவியா இருப்பான்னு விதியை மாத்தி எழுதினார். இங்கதான் நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சிவன் ஏன் காப்பாத்தினார்? மார்க்கண்டேயன் வாங்கிய அத்தனை பெரியவர்களோட ஆசிர்வாதம்தான் சிவனையே அங்க வர வச்சது. பெரியவங்க கால்ல விழறது அடிமைத்தனம் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு கவசம். பகவான் கிருஷ்ணரே பெரியவங்கள பார்த்தா கால்ல விழுந்து வணங்குவார்னா நாம எம்மாத்திரம்? இனிமே வயசுல ஞானத்துல பெரியவங்கள பார்த்தா ஆசிர்வாதம் வாங்குங்க. அது உங்க விதியையே மாத்தலாம். ஓம் நமச்சிவாய.